Tamil Nadu முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி கனமழையின் காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்திற்கு சென்டிமீட்டருக்கு மேலாக மழை பதிவாகியுள்ளது. அந்த பகுதிகளில் பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அந்த மாவட்டங்களில் மீட்பு பணியில் குழுக்களை அனுப்பி சிறப்பாக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும் இதில் அங்கீகரிக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள் உட்பட அனைவருமே களத்திலிருந்து அந்தந்த மாவட்டங்களில் பணியாற்றி வருகிறார்கள். தொடர்ந்து இன்று சென்னை மாநகராட்சியின் சார்பாக நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. ஐந்தாயிரம் பிரெட்டு, பிஸ்கெட்டு, போர்வைகள், குடிநீர் போன்ற பொருட்கள் வந்து இன்று சென்னை மாநகராட்சியின் சார்பாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கூடுதலாக இன்று காலையே கிட்டத்தட்ட நானூறு கிலோகிராம் அளவிற்கு ஃப்ளைட் மூலியமாக வந்து இந்த நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. ஏர்ட்ராப் மூலியமாக ஒரு பேக்கில் வந்து ஒரு ப்ரெட்டு, பிஸ்கெட்டு, ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு ரஸ்க்கு போன்ற வந்து தனித்தனியாக பேக் பண்ணப்பட்டு ஒரு நானூறு பேக் செய்து ஏர்ட்ராப் மூலியமாக, ஹெலிகாப்டர் மூலியமாக அந்த வீடுகளில் வந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கும்படி அந்த மாதிரி தனித்தனியாக பிரிக்கப்பட்டும் வழங்கப்பட்டு வருகிறது. நேற்று இரவே சென்னை மாநகராட்சியின் சார்பாக எழுபத்தோரு மோட்டார் பம்புகள் வந்து அனுப்பப்பட்டு உள்ளது. ஐம்பது ஹெச்பி மோட்டார் வரை, ஐந்து முதல் ஐம்பது ஹெச்பி மோட்டார் வரை அனுப்பப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டுமே இருபத்தி ஒன்பது மோட்டார்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்கு ஒன்பது மோட்டார்கள் அனுப்பப்பட்டுள்ளது. கூடுதலாக ஹண்ட்ரட் ஹெச்பி மோட்டார் வந்து பன்னெண்டு வந்து நேற்று இரவு சென்னை மாநகராட்சியின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின்படி நேற்று இரவே இங்கே இங்கிருந்து அனுப்பப்பட்டு இப்பொழுது மதுரையில் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கூடுதலாக மோட்டார்கள் தேவை இருக்கு என்று தெரிவித்தவாறு இன்று இருபத்தி ஒன்பது மோட்டார் பம்புகள் வந்து அரேஞ்ச் பண்ணப்பட்டு இன்று இரவு வந்து இங்கே சென்னை மாநகராட்சியிலிருந்து தூத்துக்குடி பகுதிக்கும் திருநெல்வேலி பகுதிகளுக்கும் அனுப்பப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல சென்னை மாநகராட்சியின் இயந்திர பொறியாளர்கள் வந்து மூணு டீமாக பிரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கார்கள். நேற்று வந்து நாலு மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த அதிகாரிகளும் ஏழு எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த அதிகாரிகளும் வந்து நேற்று இரவே புறப்பட்டு இப்பொழுது மதுரையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அவர்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதிக்கு சென்று அடைவார்கள். இன்று கூடுதலாக மெக்கானிக்கல் துறையை சார்ந்த ஒரு நான்கு அதிகாரிகளும் எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஒரு ஏழு அதிகாரிகளும் மொத்தமாக இன்று அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் சென்னை மாநகராட்சியின் கூடுதலாக இயந்திர பொறியாளர்கள் அனுப்பப்படும் என்று தெரிவித்தால் கூடுதலாக மோட்டார் பம்புகளோ இல்லை பொறியாளர்களோ அந்த பகுதிகளுக்கு அனுப்பப்படுவார்கள். இதைத் தொடர்ந்து இன்று நிவாரணப் பொருட்கள் வந்து அனுப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து தனியார் வங்கிகள் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. கூடுதலாக யாராவது என்ஜிஓஸோ தனியார் நிறுவனங்களோ இவங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்க இருக்கிறோம் அப்படின்னு தெரிவித்திருந்தனால சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதி இங்கே ரிப்பன் மாளிகையில் வந்து எங்களிடம் தெரிவித்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து இங்கு வாகனங்கள் செல்கிறது. அந்த வாகனங்களில் மொத்தமாக அனைத்து நிவாரணப் பொருட்களையும் ஏற்றி சென்னை மாநகராட்சி மூலியமாக அந்த பகுதிகளுக்கு அனுப்பப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இண்டிவிஜுவல்ஸ்லாம் அங்கே இண்டிவிஜுவலாக நிறைய பேர் வந்து ரிலீஃப் மெட்டீரியல்லாம் கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் மாநகராட்சி மூலயமா அதை கோஆர்டினேட் பண்ணால் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? அவங்க உங்களை எப்படி அணுகணும்?
இங்கே சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய என்ஜிஓஸோ இல்லை தனியார் நிறுவனங்களோ நிறைய பேர் வந்து இதில் வாலண்டியராக இன்வால்வ்டாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கேருந்து எப்படி அந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்களை சேர்க்கிறது அப்படின்ற ஒரு சாத்தியக்கூறுகள் வந்து சில பேருக்கு இருக்குது. ஏன்னா வாகனங்கள் செல்லக்கூடிய சூழலில் வந்து அந்த பகுதிகள் இல்லை. அதனால சென்னை மாநகராட்சிக்கு இங்கே ரிப்பன் மாளிகையில் வந்து நீங்கள் எங்களிடம் தெரிவித்தால் இங்கேருந்து டெய்லி இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து வாகனங்கள் இங்கேருந்து அங்கே செல்ல இருக்கிறது. ஸோ எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்து இந்த பகுதிகள்லேருந்து அந்த பொதுமக்களுக்கு சென்றடையுமாறு நாங்கள் இங்கே ஏற்பாடுகள் செய்துள்ளோம்.